எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே தனியார் திருமண மண்டபத்தில் விசைத்தறி உரிமையாளர்கள் மற்றும் கோவை பாராளுமன்ற தொகுதி அதிமுக, திமுக, பாஜக வேட்பாளர்களின் பொறுப்பாளர்கள் அனைவரையும் சந்தித்து விசைத்தறியாளர்களின் குறைகளை கேட்க கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறியாளர்கள் சங்க செயலாளர் அப்புக்குட்டி தலைமையில் இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அப்போது பாஜகவை சேர்ந்த நிர்வாகி மற்றும் அதிமுகவை சேர்ந்தவர்கள் என பலரும் இருந்தனர். தொடர்ந்து திமுகவை சேர்ந்த அமைச்சர் TRP ராஜா வருவதற்காக பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரை அதற்கான காலத்தை ஒதுக்கி அனைவரும் காத்துக் கொண்டிருந்தனர். தொடர்ந்து ராஜா வருகை தந்தபோது அருகே இருக்கும் திமுக கட்சியின் நிர்வாகி இல்லத்திற்கு சென்று விட்டு வருவதாக சென்றார். தொடர்ந்து அவர் மண்டபத்திற்குள்ளேயே வராமல் அப்படியே திருப்பூர் சென்று விட்டார். ஒரு மணி நேரத்திற்கு மேலாக காத்திருந்த விசைத்தறியாளர்கள் ஏமாற்றம் அடைந்தனர். இதன் காரணம் முன்னே வரவேற்பு சரியில்லை என்றும், அதே போல தான் வருவது இருந்தாலும் தனக்கு முன்னே பாஜகவை சேர்ந்தவர் மீட்டிங்குள் பேசிக் கொண்டிருந்ததன் காரணமாகவும் தான் சென்று விட்டதாகவும் திமுகவை சேர்ந்த நிர்வாகிகள் கூட்டத்திற்கு உள்ளே வந்து தெரிவித்தனர். இதனால் அதிர்ச்சி அடைந்து ஏமாற்றம் அடைந்த விசைத்தறியாளர்கள் அங்கேயே அமர்ந்திருந்தனர். தொடர்ந்து அதிமுகவை சேர்ந்த பல்லடம் சட்டமன்ற உறுப்பினர் எம் எஸ் எம் ஆனந்தன் பங்கேற்று கூட்டத்தில் அனைவரின் கோரிக்கையை ஏற்று உடனடியாக சிங்கை ராமச்சந்திரனுக்கு வாக்களியுங்கள், அதிமுக உடனடியாக நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக சிங்கை ராமச்சந்திரன் வெற்றி பெற்றால் நாடாளுமன்றத்தில் பேசி விசைத்தறி பிரச்சனைக்கான தீர்வை உடனடியாக எடுப்பதாகவும் உறுதியளித்தார். தொடர்ந்து அவருக்கு விசைத்தறியாளர்கள் கௌரவப்படுத்தினர்.
வந்தாரு, வந்துட்டாரு. உள்ள இன்னொருத்தர் இருக்கிறதுனால அவர் வந்து போய் அவங்களுடைய கட்சி நிர்வாகி வீட்டுல போய் இருந்துட்டு திரும்பவும் வர்ற போது டைம் ஆகி போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து அடுத்த கூட்டத்துக்கு போறதுக்காக
அனுப்புற அனுப்புற பாருங்க இப்ப.
ஒரு கட்சி வந்து போயிடுது. நம்மளும் வேற அவங்களுக்கான அவகாசம் நம்ம நேச்சர் கூட்டம் கூட்டினது அப்புறம் அவரு வர்றாருங்கிறத காரணம் கூட்டம் வந்தாரு. நம்ம அதாவது இன்னொரு கட்சி உள்ள இருக்கிற போது அவர் உள்ள வர்றத அவரு நாகரிகம் அப்படி.
அது அதாவது அவங்க கோரிக்கை நாங்கள் மனசு. எங்க?
எங்க போவாங்க? அங்கதான் போவாங்க. எங்க போவாங்க? அப்புறம்
நவீனப்படுத்துவதற்கு நூறு பர்சன்ட் மானியம் வாங்கி கொடுத்து இந்த தறிகளை நவீனப்படுத்தி கொடுக்கறது. எல்லாம் வந்து இருக்கக்கூடிய தறிகளை ரேக்கை தறியை பண்ணி கொடுத்தா எங்களுக்கு செலவும் குறையும், அதிகமான உற்பத்தி பண்ண முடியும், தரமான உற்பத்தி பண்ண முடியும்.
இருங்கண்ணா, அப்படியே விடுங்க. சரி, அப்ப கூட.
இதெல்லாம் வந்து போன கூடுதல் வந்து தேர்தல் வாக்குறுதி அன்னைக்கே சொல்லி இருக்கிறது, உங்களுக்கெல்லாம் ஞாபகப்படுத்தணும்.
அண்ணா, இங்க பாருங்க.